உத்தேச மின்சார சபை சட்டமூல விவகாரம் நீதிமன்றம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. நான்கு வயது சிறுவன் மீது கொடூர தாக்குதல், பொதுமக்களிடம் போலீசார் விடுக்கும் கோரிக்கை. மூடப்படும் பாடசாலைகள் விடுமுறை தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. ஏழு நாட்களுக்கு மதுபான சாலைகளுக்கு பூட்டு. சீரற்ற வானிலை, பலி எண்ணிக்கை இருபத்தி ஆறாக அதிகரிப்பு. லிட்ரோ எரிவாயுவின் விலைகள் குறைப்பு, புதிய விலை அறிவிப்பு. போதைக்கு அடிமையான மகனை மீட்டு தருமாறு போலீசில் சரணடைந்த தாய், யாழில் சம்பவம். நாடு முழுவதும் ஆயுத படைகளை அழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு. உத்தேச இலங்கை மின்சார சட்டமூலத்தின் பல சரத்துக்கள் இலங்கையின் அரசியலமைப்பிற்கு முரணானது என உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த சரத்துக்கள் நாடாளுமன்றத்தின் சிறப்பு பெரும்பான்மையால் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் ஒரு சரத்துக்கு வாக்கெடுப்பு மூலம் ஒப்புதல் தேவை என்றும் உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளதாக சபாநாயகர் இன்று சபையில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி உத்தேச சட்டமூலம் திருத்தப்பட்டால் இந்த சரத்துக்களை தனி பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற முடியும் என உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த சட்டமூலத்தை சவாலுக்கு உட்படுத்தும் மனுக்கள் மீதான விசாரணை கடந்த மே மாதம் ஒன்பதாம் திகதி ஆரம்பமானது. சமர்ப்பணங்களை தொடர்ந்து இலங்கை மின்சார ஊழியர் சங்கத்தின் செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் உள்ளிட்ட பதினான்கு தரப்பினர் உட்பட மனுதாரர்கள் சார்பில் சட்டத்தரணிகள் தமது வாதங்களை முன்வைத்தனர். இந்த மனுக்கள் மீதான விசாரணையை முடித்து கொண்ட உயர்நீதிமன்றம் மே பதிமூன்றாம் திகதி நாடாளுமன்ற சபாநாயகரிடம் தமது தீர்ப்பு ரகசியமாக தெரிவிக்கப்படும் என்று அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நான்கு வயது சிறுவன் கொடூரமாக தாக்கப்படும் வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் பரவியதை அடுத்து போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். பதவிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் நபர் ஒருவரே குழந்தையை கொடூரமாக தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நபர் சிறுவனை கொடூரமாக தாக்குவதை அயல் வீட்டவர்கள் வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டனர். அதற்கமைய இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் சந்தேக நபரை கைது செய்வதற்காக அவரது வீட்டை சுற்றி வளைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பி சென்று தலைமறைவாகியுள்ள நிலையில் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அப்பகுதியில் குகுல் சமித அல்லது பிபிலே சமித என அழைக்கப்படும் நபர் சிறுவனை கொடூரமாக தாக்கிய பின்னர் தற்போது தலைமறைவாகியுள்ளார். சந்தேக நபர் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் அருகிலுள்ள போலீசாருக்கு அல்லது சம்பந்தனுருவ போலீசாருக்கு அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
ரத்னபுரி கல்வி வலயத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளை மூடப்படும் என சப்ரகமுவ மாகாண கல்வி செயலாளர் தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ மாகாண கல்வி செயலாளர் அறிவிப்பொன்றை வெளியிட்டு இந்த தீர்மானத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் நிவித்திகல கல்வி வலயத்தின் அலபத்த, அயகம, கலவான ஆகிய கல்வி பிரிவுகளுக்கு உட்பட்ட அனைத்து பாடசாலைகளையும் நாளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதிகளில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாளைய தினம் நிலவும் சீரற்ற காலநிலையின் அடிப்படையில் பாடசாலைகளை நடத்துவது குறித்து பிராந்திய பணிப்பாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டு தீர்மானிக்கப்படும் என சப்ரகமுவ மாகாண கல்வி செயலாளர் அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூன் மாதம் பதினெட்டாம் திகதி முதல் இருபத்தி நான்காம் திகதி வரை நாட்டின் பல பிரதேச செயலகங்களில் உள்ள மதுபான சாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய பொசன் பண்டிகையை முன்னிட்டு குறித்த நாட்களில் மதுபான சாலைகள் மூடப்படும் என இலங்கை ஹலால் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய நுவரகம், கிழக்கு நுவரகம் மற்றும் மிகுந்தலை ஆகிய மூன்று பிரதேச செயலக பிரிவுகளில் குறித்த காலப்பகுதியில் அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவி வரும் மழையுடனான வானிலை காரணமாக இதுவரை இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சீரற்ற காலநிலையால் இதுவரை இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதோடு நாற்பத்தி ஒரு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இருபத்தி மூன்று மாவட்டங்களில் இருநூற்று அறுபத்தி இரண்டு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் முப்பத்து மூவாயிரத்து நானூற்று இருபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து இருபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என பிரமித பண்டார தெரிவித்துள்ளார். அந்த பிரதேசங்களில் அரசாங்கத்தினால் நடத்தப்படும் நூற்று பதினாறு பாதுகாப்பு நிலையங்களில் இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்து எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்பதாயிரத்து இருநூற்று நாற்பத்தி எட்டு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லிட்ரோ எரிவாயுவின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. அதற்கமைய பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடை கொண்ட எரிவாயு நூற்று ஐம்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன் புதிய விலை மூவாயிரத்து எழுநூற்று தொண்ணூறு ரூபாவாகும். ஐந்து கிலோகிராம் எடை கொண்ட எரிவாயு அறுபது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அதன் புதிய விலை ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி இரண்டு ரூபாவாகும். மேலும் இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் எடை கொண்ட எரிவாயு இருபத்தி எட்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கமைய அதன் புதிய விலை எழுநூற்று பன்னிரண்டு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போதைக்கு அடிமையான மகனை போதை பழக்கத்தில் இருந்து மீட்டு தருமாறு தாயார் ஒருவர் மானிப்பாய் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த தாயார் கோரியதை அடுத்து இளைஞனை மீட்டு நீதிமன்றின் ஊடாக புனர்வாழ்வு முகாமிற்கு போலீசார் அனுப்பி வைத்துள்ளனர். மானிப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் தாயொருவர் தனது மகன் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளார் எனவும் அவரை அந்த பழக்கத்தில் இருந்து மீட்டு தருமாறு மானிப்பாய் போலீசாரிடம் கோரியுள்ளார். அதனை அடுத்து இளைஞனை கைது செய்த போலீசார் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தி நேற்று திங்கட்கிழமை நீதிமன்றின் ஊடாக கந்தக்காடு மறுவாழ்வு மையத்திற்கு அனுப்பி வைத்துள்ளனர். பொது பாதுகாப்புக்காக நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை அழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பன்னிரண்டாவது பிரிவில் வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உத்தேச மின்சார சபை சட்டமூல விவகாரம் நீதிமன்றம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. நான்கு வயது சிறுவன் மீது கொடூர தாக்குதல், பொதுமக்களிடம் போலீசார் விடுக்கும் கோரிக்கை. மூடப்படும் பாடசாலைகள் விடுமுறை தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. ஏழு நாட்களுக்கு மதுபான சாலைகளுக்கு பூட்டு. சீரற்ற வானிலை, பலி எண்ணிக்கை இருபத்தி ஆறாக அதிகரிப்பு. லிட்ரோ எரிவாயுவின் விலைகள் குறைப்பு, புதிய விலை அறிவிப்பு. போதைக்கு அடிமையான மகனை மீட்டு தருமாறு போலீசில் சரணடைந்த தாய், யாழில் சம்பவம். நாடு முழுவதும் ஆயுத படைகளை அழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு. நான்கு வயது சிறுவன் மீது கொடூர தாக்குதல், பொதுமக்களிடம் போலீசார் விடுக்கும் கோரிக்கை.